ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக இருப்பதாக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் தானியேல் எழுதுகிற புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனத்தின் பின் பகுதிகளில் வாசிக்கும் போது, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய சமூகத்துல நாம் அன்பு கூறுகிறவர்களாய் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கும் போது ஆண்டவர் நமக்கு உடன்படிக்கையும் உண்மையும் காக்கிற கிருபையும் காக்கிற உண்மையுள்ள பயங்கரமான தேவனாய் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறார். இந்த நாளில நாம் ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய கற்பனைகளை கைக்கொள்ள அவருடைய வசனத்தை நாம் சார்ந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கும் போது, அப்படி ஒரு பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ளும் போது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை உண்மையை காக்கிற ஒரு பயங்கரமான தேவனாய் நம்மளோடு கூட இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய கிருபையை நம்மை விட்டு விலகாத இருக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில ஒருவேளை ஆசீர்வாதத்திற்காய் எதிர்பார்த்து சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? ஒரு ஆசீர்வாதம் நடக்கவில்லை என்று கவலை கவலைப்பட்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீர்களா? அவர் உங்களுக்கு உண்மையையும் கிருபையும் காக்கிற பயங்கரமான தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமான காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் கூட இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய கை கற்பனைகளை கை கொண்டு அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் விசுவாசத்தோடு நீங்கள் பெற்றுக்கொண்டு ஜெபிக்கிறவர்களாய் இருக்கும் போது அப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க தொழிலில, நீங்கள் செய்கிற வேலையில நிறைவேற்ற அவர் வல்லவராய் கூட இருக்கிறார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்தது போல உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் நீங்க உண்மையும் கிருபையும் காக்கிற பயங்கரமான தேவனாய் நீங்க இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு உம்முடைய சமூகத்துல நெடுநாட்களாய் ஆசீர்வாதங்களுக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களை நீங்க தொடுவீராக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, எல்லா வாக்குத்தத்தங்களை நீங்க நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய சமூகத்துல நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். ஆண்டவரே, அப்பா, நீங்க கிருபையுள்ளவராய் இருப்பீராக. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளில உடைய கிருபை இருப்பதாக நாங்க செபிக்கிறோம். ஆண்டவரே, பயங்கரமான காரியத்தை செய்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.